வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கான tamil பொது வேட்பாளர் தொடர்பில் தனியொரு கட்சியினால் தீர்மானிக்க முடியாது என இராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு மலையக தமிழர்களை ஒட்டுமொத்தமாக பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அரசியல் தலைமைகள், புத்திஜீவிகள் என அனைவரையும் ஒன்றிணைத்து tamil பொது வேட்பாளர் தொடர்பிலான கலந்துரையாடல்களை மேற்கொள்ள முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆரையம்பதி பொது சந்தையில் அமைக்கப்பட்டுள்ள வர்த்தக நிலையங்கள் கொண்ட கட்டிடத் தொகுதியை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே இராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தமது அரசாங்கத்தின் கீழ் யாழ் மாவட்டத்தை தகவல் தொழில்நுட்ப கேந்திர நிலையமாக மாற்றவுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற நிகழ்வின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தை பாரிய அபிவிருத்தியுடனான கேந்திர நிலையமாக மாற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. கலிபோர்னியாவில் தகவல் தொழில்நுட்பவியலாளராக செயல்படும் பெரும்பாலானோர் இந்திய பிரஜைகள் ஆவார். இந்தியாவின் ஆந்திரா, கர்நாடகம் உள்ளிட்ட பகுதிகளில் தொழில்நுட்பவியலாளர்களை உருவாக்க முடியுமானால் ஏன் யாழ்ப்பாணம், வவுனியா, மன்னார் உள்ளிட்ட 25 மாவட்டங்களிலும் தொழில்நுட்பவியலாளர்களை உருவாக்க முடியாது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியுள்ளார். சந்தையில் தற்பொழுது தேங்காய் எண்ணெயின் விலை அதிகரித்துள்ளதாக தேசிய நுகர்வோர் முன்னணியின் தலைவர் தெரிவித்துள்ளார். தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்டரின் விலை 180 ரூபாய் தொடக்கம் 200 ரூபாய் வரையில் அதிகரித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக ஒரு போத்தல் தேங்காய் எண்ணெய் 100 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னதாக 480 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்ட தேங்காய் எண்ணெய் போத்தல் ஒன்று தற்பொழுது 555 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும் தேசிய நுகர்வோர் முன்னணியின் தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலை எக்காரணம் கொண்டும் மேலும் ஒரு வருடத்திற்கு பிற்போட முடியாது என்ற உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு ஒன்று உள்ளதாக நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் மத வழிபாடுகளில் ஈடுபட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பில் உள்ள ஒரு குறைபாட்டை பயன்படுத்தி ஜனாதிபதி தேர்தலை மேலும் ஒரு வருடத்திற்கு பிற்போட முடியும் என சிலர் கூறுகின்றனர். அவ்வாறு யோசனை ஒன்றை கடந்த காலத்தில் முன்வைத்த முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா உயர் நீதிமன்றத்தின் நிலைப்பாட்டை கேட்டறிந்தார். எனினும் ஜனாதிபதி தேர்தலை மேலும் ஒரு வருடத்திற்கு பிற்போட முடியாது என உயர் நீதிமன்றம் வியாக்கியானம் அளித்திருந்ததாக விஜயதாஸ் ராஜபக்ச தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்தும் இணைந்திருங்கள் www.tamilnewstar.com என்ற இணையதளத்தோடு. இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடுவதால் நேரம், ஆற்றல், பணம், எரிபொருள் எல்லாம் வீண் என்றும் முன்னாள் அமைச்சர் டி. ஜெயக்குமார் கூறியுள்ளார். சென்னை பட்டினப்பாக்கத்தில் வைத்து கருத்தளித்த அவர், டெபாசிட் பறிபோகும் என்ற அச்சத்தால் இடைத்தேர்தலை புறக்கணிக்கவில்லை என்றும் விக்கிரவாண்டி அதிமுகவின் கோட்டை என்றும் தெரிவித்தார். அண்ணாமலையை மாற்றிவிட்டு பின்லேடனை பாஜக தமிழக தலைவராக போட்டால் கூட அதிமுக கூட்டணி வைத்துக் கொள்ளாது என்றும் ஜெயக்குமார் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியாவில் புனித ஹஜ் யாத்திரையின் போது 14 ஜோர்தானிய யாத்திரைகள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் சிலர் அதிக வெப்பம் காரணமாக உயிரிழந்ததாக ஜோர்தான் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் 17 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை மக்காவில் 47 பாகை செல்சியஸ் வரையில் வெப்பம் பதிவாகக்கூடும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வருடம் புனித ஹஜ் யாத்திரைக்காக 1.8 மில்லியனுக்கு அதிகமான யாத்திரைகள் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.